அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வ காரிய சித்தி குடுவை முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த தெய்வ காரிய சித்தி குடுவை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. அதாவது தெய்வ சக்திகளை வந்து நம்ம பயன்படுத்தி சகல காரியங்களுமே நமக்கு சாதகமாக மாற்றி செய்கிறதுக்கு பேர் தான் இந்த காரிய சித்தி குடுவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது நம்ம வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ இல்லை நம்ம இப்போ விரும்பி வணங்கக்கூடிய தெய்வமோ எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும். சரிங்களா? அந்த தெய்வங்களுடைய சக்திகளை வச்சு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த குடுவை முறைக்குள்ள அந்த சக்திகளை பூராமே சேமித்து அதை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம நினைக்கக்கூடிய காரியத்தை நடத்துறதுக்காக அந்த சக்திகளை வச்சு பயன்படுத்தி அந்த காரியத்தை நடத்துறது அப்படிங்கிறது தான் பேர். சரிங்களா? இதுதான் இந்த காரிய சித்தி குடுவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? சரி, இந்த காரிய சித்தி குடுவையை நம்ம எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தொழில் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இந்த காரிய சித்தி குடுவையை அந்த இடத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து அந்த தொழில் ரொம்ப அமோகமாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கெல்லாம் அந்த இந்த காரிய சித்தி தாயத்தை என்ன செய்றீங்கன்னா, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இந்த பேச போவீங்க பாருங்கள், இந்த ஒரு இடம் பேசுறதுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு காரியத்தை நினச்சி அந்த காரியம் நீங்கள் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுரக்குடுவையில் உள்ள தாயத்தை நீங்கள் உங்கள் கழுத்தில் போய் மாட்டிக்கிட்டு அந்த காரியத்தை பேசி முடிச்சுட்டு அதை என்ன செஞ்சிடணும்னா வீட்டில் வந்து பூஜை பண்ணி அந்த தாயத்தை அந்த சுரக்குடுவைக்குள்ள கலட்டி வச்சிடணும். சரிங்களா? எந்த காரியத்துக்கு நீங்கள் நினச்சிட்டு போறீங்களோ அந்த காரியத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தாயத்தை எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டு அந்த காரியத்தில் போய் பேசி முடிச்சுட்டு திருப்பி வந்து இந்த தாயத்தை என்ன செஞ்சிடணும்னா அந்த சுரக்குடுவையில் கலட்டி வச்சிடணும். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு நம்மளை வந்து காரிய சித்திக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம். சரிங்களா? சரி, இந்த காரிய சித்தி தாயத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்து இந்த காரிய சித்தி தாயத்தை எப்படி நம்ம செய்யறது அப்படிங்கிற முறையை பற்றி பார்ப்போம். சரிங்களா? அதாவது இந்த காரிய சித்தி செய்யறதுக்கு தேவையான மூலிகை என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பௌர்ணமி நாளோ இல்லைன்னா அமாவாசை நாளோ அன்னைக்குன்னு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய நாலு டு ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் என்ன செய்றீங்கன்னா, ஒரு அரச மரத்துக்கு போய் அரச மரத்தில் கிழக்கு முகமாக போகக்கூடிய வேரை என்ன செஞ்சுக்குங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கருப்பசாமியை வணங்குறீங்க, இல்லை காளியை வணங்குறீங்க, இல்லை எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வ அந்த தெய்வத்துடைய பேரை நான் சொல்கிற மாதிரி உச்சரிச்சு, இப்போ வந்து நீங்கள் கருப்பசாமியை வணங்குறீங்க அப்படின்னா ஓம் கிரீம் கருப்பசாமியே நமக அப்படிங்கிறத மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை அந்த அரச மரத்துக்கிட்ட உட்காந்து நீங்கள் ஜபம் பண்ணிட்டு அந்த வேருக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொஞ்சோண்டு பசும்பால் அந்த வேருக்கு விட்டு அந்த வேருக்கு அந்த அரச மரத்துக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த வேரை என்ன செஞ்சுன்னா எந்த ஒரு இரும்பு ஆயுதமும் இல்லாமல் அந்த வேரை உடைச்சு எடுத்து வச்சுக்கிறணும் வச்சு சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் காளியை வணங்குறீங்க அப்படின்னா அந்த காளியுடைய சக்திகளை வச்சு இந்த காரிய சக்தியை நீங்கள் பயன்படுத்த போறீங்க அப்படின்னா ஓம் கிரீம் காளிகாயே நமக அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி ஓம் கிரீம் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துடைய பேரை சேர்த்து நமக அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? இதுதான் நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்தின் மூலியமாக அந்த தெய்வ சக்திகளை வச்சு நம்ம என்ன செய்யறோம்னா அந்த காரியத்தை நம்ம நடத்திடும். இப்படி நடத்தும் போது அந்த காரியம் என்ன செய்யும், நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்துடைய பேரை வச்சு நம்ம செய்யும் போது அது முழு வெற்றியுமே நம்மளுக்கு தரும். சரிங்களா? அதனால இந்த அரச மரத்துக்கு நம்ம அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை உரு கொடுத்து அந்த வேரை என்ன செஞ்சிருந்தா எந்த ஒரு ஆயுதம் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அந்த வேருக்கு என்ன செஞ்சிருங்கன்னா மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இதெல்லாம் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அந்த வேருக்கு என்ன செய்யணும், சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த வேருக்கு என்ன செய்யணும், அத்தரு புனுகு சவ்வாது இதெல்லாம் நல்ல வாசனை பொருட்கள்லாம் அந்த வேருக்கு தடவி ஒரு வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கி அந்த வெள்ளி தாயத்துக்குள்ள அந்த அரச அரச மரத்துடைய வேரை உள்ளே வச்சிருங்க. சரிங்களா? உள்ளே வச்சுட்டு அந்த வெள்ளி தாயத்தை மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வில்வ மரத்துடைய காய். அந்த வில்வ மரத்துடைய காயை நல்லா மேல் பகுதியை மட்டும் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே உள்ள அந்த வில்வ காய்க்குள்ளே உள்ள பொருள் அந்த பழத்தை பூரா வெளியே எடுத்துட்டு அந்த குடுவை என்ன செஞ்சுன்னா காய வச்சு நாங்கள் என்ன என்ன செஞ்சுக்கோங்கன்னா பதப்படுத்தி வச்சுக்கோங்க. பதப்படுத்தி வச்சுக்கிட்டு அந்த வில்வ குடுவைக்குள்ளே கொஞ்சோண்டு நாட்டு மாட்டு விபூதியை போட்டு இந்த தாயத்தை என்ன செய்றீங்கன்னா அந்த குடுவைக்குள்ளே வச்சிருங்க. சரிங்களா? இந்த குடுவைக்குள்ளே வச்சிருங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நீங்கள் எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து ஒரு காரியத்தை நினச்சி போறீங்களோ அப்பெல்லாம் அந்த தாயத்தை எடுத்து கழுத்தில் போட்டுக்கிட்டு போங்க. அந்த காரியத்தை பேசி முடிச்சுட்டு நீங்கள் வாங்க. சரிங்களா? ஒரு பொண்ணு பார்க்க போறீங்களா, அந்த காரியத்தை நினச்சி நான் இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகிறேன், எனக்கு அந்த பொண்ணு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த தாயத்தை போட்டுட்டு போங்க. பொண்ணு பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்த பிறகு அந்த க தாயத்தை இது பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? ஒரு இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர்கிட்ட பேச போகிறீங்க, ஒரு கான்ட்ராக்ட் பேச போகிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கு முன்னாடி அந்த தாயத்தை நான் அந்த மாதிரி நான் இந்த காரியத்தை பேச போகிறேன், இதை எனக்கு முடிச்சு கொடுக்கணும், இந்த இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை எனக்கு வாங்கி கொடுக்கணும் இந்த அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மனசில் நினச்சிட்டு அந்த தாயத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் போயிட்டு பேசி முடிச்சுட்டு அந்த தாயத்தை கொண்டாந்து கழட்டி வச்சு இப்படி தான் அந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும். இந்த கோவில் வச்சு குறி சொல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த தாயத்தை பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப அருமையாக வேலை செய்யணும்னா அந்த தெய்வத்துடைய சக்திகளை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னா வர்ற மக்களுக்கு பூராமே இதை வச்சு நம்ம ப குறி சொல்லிக்கிற முடியும். இதை வச்சு நம்ம நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். கோயில் வச்சிருக்கக்கூடியவங்க, குறி சொல்கிறவங்களும் இந்த தாயத்தை அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற வாக்கும் பலிக்கும். நீங்கள் சொன் இப்போ ஒரு ஒருத்தவங்களை நான் ஒருத்த ஒருத்தவங்களை தேடி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விபூதி எலுமிச்சம்பழம் அள்ளி கொடுக்குறீங்கன்னா போயிட்டு அதை வச்சு சரி பண்ணுங்கன்னா அந்த வாக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இதுதான் அந்த தெய்வ சக்திகளை வச்சு பயன்படுத்துறது அப்படிங்கிறத சொல்கிறது. சரிங்களா? இது மாதிரி ஏகப்பட்ட வழிக்கு இந்த காரிய சித்தி குடுவையை வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. சரிங்களா? அதனால இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஏனோ தானோன்னு செய்ய வேணாம், விளையாட்டுத்தனமாக இது வந்து பண்ண வேணாம். சரிங்களா? ஒரு பக்தியோடும் நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்தின் மேலே அன்பு வச்சு பக்தி வச்சு இந்த விஷயத்தை செய்யுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.